Hello hi welcome friends. இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோஸை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் பற்றின எதனா கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த ration card பற்றின ஒரு வெப்சைட் லிங்க் பற்றின உங்களுக்கு சொல்ல போகிறேன். TNPDSன்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணுங்கள். இதே மொபைலில் வந்து அப்ளிகேஷனே வேணும்னா TNPEDS அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில். அந்த லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிங்க. தென் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் எல்லாம் அழகாக கொடுத்துருப்பாங்க வெப்சைட்டில். பயனுள்ள இணைப்புகள். அதுக்கப்புறம் இதில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்மார்ட் அட்டை விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் smart card நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த விண்ணப்பத்தை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய ஸ்மார்ட் கார்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலியமாகவே. ஸோ இது தமிழ்லுன்னா தமிழ் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்னாலும் இங்கிலீஷ் இருக்குது, அந்த ஆப்ஷனும் இருக்குது. உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குமோ, எது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இதில் உங்கள் முகவரி, உங்களுடைய குடும்ப உறுப்பினர், அதுக்கப்புறம் குடும்பத் தலைவர் யார், அதுக்கப்புறம் எந்த மாவட்டம், எந்த தாலுக்கா, எந்த கிராமம் அப்படிலாம் போட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தென் உங்கள் ஃபோன் நம்பர், இந்த ஃபோன் நம்பர் தான் நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் இதுதான் வந்து உங்களுடைய யூசர் நேம் மாதிரி உங்கள் மொபைல் நம்பர் தான். ஸோ அதை மாற்றவே மாற்றாதீங்க. தென் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு தேவையானதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு தென் அதை வந்து டிக் பண்ணிட்டோம். ரெண்டுமே கீழே இருக்கிற ரெண்டு டிக் பண்ணிவிட்டு நீக்குன்னு கொடுத்துட்டணும். கொடுத்துட்டோன்னே தென் அது ஆட் ஆகிடும். இது தமிழில் இருக்குது. அது அப்புறமா ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அதில் அந்த வெப்சைட்டில். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா டவுட்னா support@tnpds.comக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணலாம். அப்படி இல்லைனா 199167ன்ற நம்பருக்கு கால் பண்ணலாம். அப்படி இல்லைனா பக்கத்தில் 1800425500 அப்படின்ற ஒரு நம்பர் டிஸ்பிளே ஆச்சு பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். மேலே இருக்க பாருங்கள் 18004255 901 அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம் நீங்கள் எதனா டவுட்னா. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வெர்ஷன் நான் மாற்றிருக்கேன். இங்கிலீஷ் வெர்ஷன் பக்கத்து மேலே டாப் ரைட்லேயே பார்த்தோன்னா நான் கிளிக் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துங்க. தென் இதுலேயே கிளியராக இருக்க பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு டவுட்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம். தென் வந்து பக்கத்தில் அது பக்கத்தில் to download our free mobile ஆப்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் வெர்ஷனுக்கான அப்ளிகேஷன் அதுலேயே இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதை நீங்கள் உங்கள் மொபைலில் போட்டு இன்ஸ்டால் பண்ணிங்க. தென் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். smart card அப்ளிகேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் ஏ கம்ப்ளைண்ட். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோன்னா இந்த மாதிரி உங்கள் நேம், உங்கள் மொபைல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அங்கே நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுத்த மொபைல் நம்பர் தான் இங்கே கொடுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு மொபைல் ஐடி கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக அது கம்ப்ளைண்ட்டு ரைஸ் ஆகிடும் அவங்க பர்டிகுலர் டீமுக்கு. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து அங்கே போயிட்டு உடனே இந்த அரிசி இல்லை, பாம் ஆயில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதனா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அந்த பர்டிகுலர் ration கடை மேலே எதனா சொல்லணுன்னா நீங்கள் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் சர்வீஸ் ரெக்வஸ்ட் அப்ளிகேஷன், இந்த மாதிரி மேலே இருக்க டேப்ஸ்லாம் கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க உங்களுக்கு ரிலேட்டடான டாபிக் இருக்கான்னு சொல்லிட்டு. தென் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் உண்டான காண்டாக்ட் நம்பர்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவையை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம் இது யூஸ் பண்ணி. இது நான் தமிழ்லையும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயும் அதே தான் இருக்கும். தமிழில் கூட என்ன கண்டென்ட் மட்டும் இருக்குது, இதில் தமிழில் இருக்கும், அங்கே இங்கிலீஷில் இருக்கும், அவ்வளோதான். அந்த நியாய விலை கடைகள் பற்றி கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க விஷயம், என்னென்ன இருக்குது, என்னென்ன கொடுத்துருக்காங்க திட்டத்தில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இந்த திட்டத்தோட அமைப்பு என்னென்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி படித்து பாருங்கள். உங்களுக்கு tamil பிடிச்ச tamil டேப்பில் ஓப்பன் பண்ணிங்க, இல்லை இங்கிலீஷ் பிடிச்சா இங்கிலீஷில் ஓப்பன் பண்ணிங்க. அதுக்கப்புறமா அதில் கேட்குற டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம சப்மிட் பண்ணி ஆகணும், அப்போ தான் கரெக்டாக போகும். அதுக்கப்புறம் வந்து மாவட்ட மேலாளர் விவரங்கள் அவங்கள பற்றி எல்லாமே இங்கே இருக்கும். நம்மளுக்கு உங்களுக்கு எதனா கம்ப்ளைண்ட் தெரிவிக்கணும்னா இந்த மாதிரி மொபைல் நம்பர், உங்களுக்கு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட் அவங்கள.
பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த வீடியோஸை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, keep supporting us.